காரைக்காலை அடுத்த தலத்திரு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவகாமி அம்பாள் உடனுறை ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தானத்தில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் ஒரு வார காலம் காலை நேரத்தில் சூரியன் ஒளி இறைவன் மீது நேரடியாக விழும். ஸ்ரீ சூரியன் இத்தல இறைவனை சிறப்பு பூஜை செய்து வழிபடுவதாக கருதப்படும். இந்நிகழ்ச்சி சூரிய பூஜை விழாவாக ஒரு வாரம் கொண்டாடப்படுவது வழக்கம். இவ்வருடம் சூரிய பூஜை விழா நிறைவு நாளான இன்று காலை மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் வெள்ளி அங்கி சாற்றி மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை சூரிய ஒளி இறைவன் மீது விழுந்தது. அப்பொழுது மூலவர் ஸ்ரீ சிவலோகநாதருக்கு விசேஷ பூஜைகள் மற்றும் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ சிவகாமி அம்பாளுக்கும் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இறைவன் மீது சூரிய ஒளி நேரடியாக விழும் காட்சியினை ஏராளமான பக்தர்கள் கண்டு சிவன் அம்பாளை தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை அருகே அமைந்துள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலின் இணை கோவிலும் திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலமான சக்கராப்பள்ளி சக்கரவாகேஸ்வரர் திருக்கோவிலில் சப்தஸ்தான விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பதினோராம் நாளில் கண்ணாடி பல்லக்கில் ஏழூர் புறப்பாடு ஊர்வலம் துவங்கியது. அதனை முன்னிட்டு ஐயம்பேட்டை சௌராஷ்டிரா சபைக்கு சொந்தமான அழகுமிகு கண்ணாடி பல்லக்கில் அருள்மிகு தேவநாயகி அம்பாள் சமேத சக்கரவாகேஸ்வரர் சுவாமி மலர் அலங்காரத்தில் எழுந்தருள மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க சப்தஸ்தான உலா நிகழ்ச்சி துவங்கியது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இன்று துவங்கிய சுவாமி வீதி உலா ஏழு ஊர்களுக்கு சென்று மீண்டும் நாளை பொம்மை பூ போடும் நிகழ்ச்சி நடைபெற்று கோவிலை வந்தடைய உள்ளது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்குண்டான ஏற்பாடுகளை சிவத்திரு கைலாய சிவபூத கன திருக்கூட்டம் நிகழ்ச்சிக்குண்டான ஏற்பாடுகளை சிவத்திரு கைலாய சிவபூத கன திருக்கூட்டம் சிவனடியார்கள் செய்திருந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி முத்தாட்சி பிள்ளையார் கோவில் தெருவில் அமைந்துள்ள பாலதண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு நாள்தோறும் பல்வேறு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்று வந்தது. அதன் ஒரு பகுதியாக வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. யாக பூஜையுடன் தொடங்கிய இந்த திருக்கல்யாண வைபவத்தில் சுவாமிக்கு பல்வகை பழங்கள், இனிப்புகள், பட்டாடை உள்ளிட்ட திருமண சீர்கள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு திருமண சடங்குகளுடன் வள்ளி தெய்வானைக்கு முருகர் திருமாங்கல்யத்தை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா பூர்ணகதி நடைபெறும் மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கலந்து கொண்டு சுவாமியின் திருக்கல்யாண வைபவத்தை கண்டு மகிழ்ந்து சுவாமியின் அருளாசி பெற்று சென்றனர்.
பழனி முருகன் கோவில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாள் விழாவாக நடைபெற்று வருகின்றது. பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்துள்ளனர். சேலம் மாவட்டத்திலிருந்து வந்த முருக பக்தர்கள் உடல் முழுவதும் கத்தியை குத்திக் கொண்டு அந்தரத்தில் தொங்கியபடி பறவை எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் பத்து அடி நீளம் கொண்ட அலகை முகத்தில் குத்திக் கொண்டு உடல் முழுவதும் கத்தியை குத்திக் கொண்டு அந்தரத்தில் தொங்கியபடி பக்தர்கள் கிரிவலம் வந்தது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பலரும் காவடி எடுத்து கிரிவலம் வந்து முருகனை வழிபட்டு செல்கின்றனர். மலைக்கோவிலில் பக்தர்கள் விரைவாக சுவாமி தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமகாளியம்மன் திருக்கோவிலில் பௌர்ணமி தின சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை, வெள்ளி கவசம் அணிவித்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து அம்மனுக்கு உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டன. பின்னர் ஏகமுக தீப பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மைய பகுதியில் அமைந்துள்ள மிக பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிள்ளை வயல் காளியம்மன் திருக்கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமி திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் காளியம்மன் மற்றும் உற்சவர் அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து மகாலட்சுமி அலங்காரம் நடைபெற்றது. இதனை அடுத்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் கோபுர தீபம், கும்ப தீபம், நாகதீபம் மற்றும் ஷோடச உபச்சாரங்கள் நடைபெற்று பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காளியம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
நாமக்கல்லில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நரசிம்மர் பங்குனி தேர் திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மேயர் உட்பட ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நாமக்கல் நகரின் மையப்பகுதியில் பிரசித்தி பெற்று நரசிம்மர் சுவாமி, அரங்கநாதர் மற்றும் ஆஞ்சநேயர் திருக்கோவில்கள் அமைந்துள்ளன. இந்த கோவில்களில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பங்குனி தேர் திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தினம்தோறும் சுவாமி திருவீதியுலா நடைபெற்றது. திருவிழாவின் ஏழாம் நாளான பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று நரசிம்மர் சுவாமி, அரங்கநாதர், ஸ்ரீதேவி பூதேவி தாயார் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தேர் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. தொடக்கமாக காலையில் நரசிம்மர் சுவாமி திருத்தேரோட்டம் நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத நரசிம்ம சுவாமி உற்சவமூர்த்தி திருத்தேருக்கு எழுந்தருள சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து நாமக்கல் கோட்டை சாலையில் நரசிம்ம சுவாமி தேரோட்டம் தேரோட்டத்தை நாமக்கல் பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர் மாதேஸ்வரன், மாநகராட்சி மேயர் கலாநிதி, துணை மேயர் பூபதி, ஆணையாளர் மகேஸ்வரி உள்ளிட்டோர் வடம் பிடித்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட ஏராளமான பக்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த தேரானது நாமக்கல் நரசிம்ம சுவாமி திருக்கோவில், கோட்டை சாலை, ஆஞ்சநேயர் கோவில் வழியாக சென்று நரசிம்மர் கோவில் அருகே புறப்பட்ட இடத்திலேயே நிலை சேர்ந்தது. இதில் நாமக்கல் மாவட்டம் முழுவதிலுமிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த தேர் திருவிழாவில் நாமக்கல் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தேரடி வீதியில் உள்ள பெத்தாண்டவர் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு பங்குனி மாத பௌர்ணமியினை முன்னிட்டு வரமிளகாய் யாகம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு பல வகை வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பின் யாக வேள்வியில் வரமிளகாயிட்டு பூர்ணகதி சமர்ப்பிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது.
இதில் இப்பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
सर्वदेवानां
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.